நோன்பு நோற்றுக் கொண்டிருக்கும் பொழுது, நீங்க பள்ளிக்குள்ள தொழுது கொண்டிருக்கும் பொழுது, நீங்கள் திலாவத் செய்து கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கு சோதனை வரும். இது உங்களை தண்டிப்பதற்கல்ல, அந்தஸ்துகளை உயர்த்துவதற்கு என்கிறதனை தான் அல்லாஹ் சொல்லிக் கொடுக்கின்றான். நீங்கள் உண்மையான மூமின்களா, உண்மையான முஸ்லிம்களா? சோதனை உங்களுக்கு இருக்கத்தான் செய்கின்றது. ஒவ்வொரு மனிதனையும் அவனுடைய தீனின் அளவுக்கேற்ப அல்லாஹ் சோதித்து பார்ப்பான். வலனபுலுவன்னக்கும் பிஷைஇன் மினல் ஹௌஃப், உங்களை பயத்தை கொண்டு சோதிப்பேன் என்கிறான். வல் ஜூ, பசியை கொண்டு சோதிப்பேன். அந்த நல்லவர்கள், ஆர்வத்துடையவர்கள், அல்லாஹ்வுக்கென்றே சொந்தமானவர்கள், நபியின் பிரியமானவர்கள் எந்த அளவு சோதிக்கப்பட்டார்கள்? வாளை எடுத்துக்கொண்டு தான் அவர்கள் வெளிவாசலில் கூட போவார்கள். சாப்பிடுவதற்கு எதையும் கிடையாது. இலை கொலைகளையும் வெறுமனே சில மிருக தோள்களை கூட கண்ணியமானவர்களே அவர்கள் சாப்பிட்ட ஒரு காலம் இருந்தது. அதன் பின்னால அல்லாஹ் சோதனையை நீக்கி சாதிக்கும் திறனுடையவர்களாக ஆக்கினான் அவர்களுடைய பொறுமையின் காரணமாக. நாமும் இதை போல கட்டங்கள்ல பொறுமையை இழக்கக்கூடாது. அநியாயக்காரர்களை அல்லாஹ் தண்டிப்பதாக கூறுகின்றான். ரெண்டு பாவங்களுக்கு துனியாவிலேயே தண்டனை இருக்கின்றது. அதில் ஒன்று தான் அநியாயம். அடுத்தது பெற்றோர்களுக்கு செய்யக்கூடிய வேதனை, அவர்களை இழிவாக மதிக்கிறது, பராமுகமாக விட்டு விடுகிறது. இந்த அநியாயத்தை அல்லாஹ் துனியாவிலேயே தண்டிப்பான். நோயை கொடுத்து சோதிக்கின்றான். நிதமும் அவன் மருத்துவத்துக்காக வேண்டி தயாராகிறான். பல லட்சக்கணக்கான ரூபாக்களை அள்ளி இறைக்கிறான். இந்த நோய் எனக்கு, என் மனைவிக்கு, என்னுடைய பிள்ளைக்கு நான் செய்த அநியாயம் என்கிறதனை உணர மறுக்கிறான். மேலும் பொருள்களை பறித்து சோதிப்போம், இது நான் செய்த அநியாயம் என்கிறதனையும் உணர மறுக்கின்றான். சகோதரர்களே, இன்னும் சிலர்கள் மார்க்கத்தினுடைய நெஞ்சி விரிவாக்கம் இல்லாதவர்களாக, கல் நெஞ்சம் படைக்கப்பட்டவர்களாக மாற்றப்பட்டு விடுகின்றார்கள். அவர்களுக்கு குர்ஆன் என்ன, ஹதீஸ் என்ன, அதனுடைய விந்தைகளை சிந்திப்பதற்கு கூட அவனுக்கு சந்தர்ப்பம் கிடையாது. முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்து விடுகின்றான். இதுவும் ஒரு விதமான சோதனை தான். இது அநியாயங்களுக்கு அல்லாஹ் கொடுக்கும் சோதனை. இன்னும் ஒரு விதமான சோதனை இருக்கிறது, அது அந்தஸ்தை உயர்த்துவதற்கு கொடுக்கும் சோதனை. அது தான் நல்லோர்கள் முன்னோர்களுக்கு கிடைக்கும் சோதனை. அஜபன் லி அம்ரில் முஃமின், மூமினுடைய அனைத்து விடயங்களும் ஆச்சரியத்துக்குரியது. அவனுக்கு நலவு ஏற்பட்டாலும் நலவு தான், கெடுதி ஏற்பட்டாலும் நலவு தான். கண்ணியமான சகோதரர்களே, லா தஹ்சபன்னல்லாஹ காஃபிலன் அம்மா யஅமலுல் ஸாலிமூன், இந்த அநியாயக்காரர்கள் செய்யக்கூடிய விடயங்களை அல்லாஹ் காடாமல் இருக்கிறான், மறதியில் இருக்கிறான் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். இன்னமா யுஅখিருஹும் லியௌமின் தஸ்ஹஸு ஃபீஹில் அபுசார், இவர்களை நாங்கள் பின்பற் பிற்படுத்துகின்றோம். ஒரு சந்தர்ப்பம் கியாமத்துடைய நாள் அல்லது துனியாவிலேயே ஒரு கட்டம் வர இருக்கின்றது, அதில் இவர்களை நாம் கடுமையாக பிடிப்போம். அறிந்து கொள்ளுங்கள், அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு முன்னால் இருந்த தோழர்களை ஜனங்களை பார்த்து சொல்கின்றார்கள், அலா இன்ன ருஹல் இஸ்லாமி தாயிரா, அலா இன்ன ருஹல் இஸ்லாமி தாயிரா. இன்று இஸ்லாத்தினுடைய திருகை கல் சுழன்று கொண்டிருக்குது, அல்லாஹ்வுடைய குர்ஆன் உயிர் பெற்றுக் கொண்டிருக்கிறது, என்னுடைய சுன்னத்தான வாழ்க்கை எங்கும் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் ஒரு காலம் வரும், அலா வ இன்ன சுல்தான வலா அலா வ இன்னல் குர்ஆன வ சுல்தான் சயஃப்தரிகான். குர்ஆனும் அரசியல் சட்டங்களும் வெவ்வேறான திசை திசையை காட்டும். ஃபதூரு மால் கிதாபி ஹைசுதார், நீங்க எங்கு சென்றாலும் தனிமையிலும் எங்கு இருந்தாலும் உள்நாட்டிலும் வெளிநாட்டிலும் வெளிச்சத்திலும் இருளிலும் உங்களுடைய ஈமான் பறிப்போகக்கூடிய சந்தர்ப்பத்திலையும் நீங்கள் புனிதமிக்க குர்ஆன் அல்லாஹ்வுடைய தூதரின் வாழ்க்கை வழிமுறைகளை விட்டு விடாதீர்கள், அதனுடனேயே உங்களுடைய வாழ்க்கையை எடுத்து செல்லுங்கள். ஆனால் ஒரு காலம் அரசியல்வாதிகளுடைய தியரிகள், அவர்களுடைய சில திட்டங்கள் ஒரு வழியை காட்ட குர்ஆன் வேறொரு வழியை காட்டும். அந்த நேரத்திலும் இவர்களை நீங்கள் பின்பற்றாதீர்கள், குர்ஆனையே உங்களுடைய முன் ஓட்டியாக எடுத்து செல்லுங்கள், உங்களை நடாத்தி செல்லக்கூடிய வழிகாட்டியாக ஆக்கிக் கொள்ளுங்கள். வைன் அதாத்துமூஹும் ஃபகதலூக்கும் வைன் அதாத்துமூஹும், நீங்கள் அந்த அரசியல்வாதிகள் சொல்லக்கூடிய விடயத்துக்கு வழிபடவில்லை என்றால் உங்களை கொலை செய்வார்கள். வைன் அதாத்துமூஹும் ஃபஅலல்லூக்கும், அவர்களுக்கு வழிபட்டால் உங்களை வழிகேட்டில் எடுத்து செல்வார்கள். எப்படியான சோதனையா இருக்கும் கண்ணியமான சகோதரர்களே! ஒவ்வொரு தலைவர்களும் ஒவ்வொரு சிந்தனைவாதிகளும் ஒவ்வொரு அரசியல்வாதிகளும் குர்ஆனுக்கு மாற்றமான முறைகளை வாழ்க்கைக்கு தகுதியானது என்று சொல்லும் பொழுது நீங்கள் அதனை பின்பற்ற வேண்டாம். பின்பற்றினால் வழிகேட்டில் போய்விடுவீர்கள், மாறு செய்தால் உங்களை கொலை செய்வார்கள். எப்படியான சோதனை! சஹாபாக்கள் கேட்டார்கள், ஃபலி மாதா நஸ்மௌ யா ரசூலல்லாஹ், அந்த காலத்துல நாங்கள் எங்களை எப்படி அமைத்துக் கொள்வது, எந்த விடயத்துல எங்களை கட்டுப்படுத்திக் கொள்வது? ரசூலுல்லாஹ் சொன்ன ஒரே ஒரு கட்டுப்பாடு, இஸ்பிரு இஸ்பிரு, பொறுமையாக இருங்கள், பொறுமையாக இருங்கள். வகூனு க ஆலி ஈசா, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய நண்பர்களை போல, அவர்களை பின்பற்றியவர்களை, அவர்களுடைய ஃபாலோவர்ஸை போல ஆகிவிடுங்கள்.
ஹும்மிலு அலல் ஆஷாப், அவர்கள் சிலுவையில் அறையப்பட்டார்கள். வனுஷிரு பில் மனாஷீர், அருவாள்களால் கிழிக்கப்பட்டார்கள். வயம்சத்து அஹதுஹும் மா தூன லஹ்மிஹி வ இலாமிஹி, அவர்களில் சிலர்கள் எலும்புக்கும் சதைக்கும் மத்தியில இருக்கக்கூடிய மாமிசங்கள் கூட பிஞ்சி எடுக்கும் அளவுக்கு இரும்பு சீப்புகளினால் வாரப்பட்டார்கள். பொறுமையாக இருங்கள். லமீத்தத்துன் ஃபீ தாத்தில்லா ஹைரும் மினல் ஹயாத்து ஃபீ மாசியத்தில் ஹாலிக். அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நீங்க துனியாவுல மரணிக்கிறது அவனுக்கு மாறு செய்து வாழ்வதை விடவும் சிறந்தது என்றார்கள். சகோதரர்களே, இன்றைக்கு பாவங்களிலும் அடாவிடித்தனங்களிலும் மனோ இச்சைகளிலும் மூழ்க தயார். சில சந்தர்ப்பங்கள்ல நலவுகள்ல நன்மைகள்ல ஈடுபட்டிருக்கும் பொழுது அல்லாஹ்வுடைய வேதனை வருவதை போல இருக்கும். அது வேதனை அல்ல, அது சோதனை, உங்களுடைய அந்தஸ்தை உயர்த்துவதற்கு. பாவங்களில் ஈடுபட்டிருக்கும் பொழுது உங்களுக்கு இப்படியான நிகழ்வுகள் ஏற்படும். அது சோதனை அல்ல, அது தண்டனை. அது உங்களை கேவலப்படுத்துவதற்கு. மறந்துவிடக்கூடாது.